அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். கிழவி துள்றா ரொம்ப. ஆமாம் வந்திமா, ரொம்ப துள்றால வைப்ரேட்டர் ஐட்டம். அப்போ பேரே இனிமேல் வைப்ரேட்டர் கல்ட் ஜான் ஐட்டம் தான். ஏண்டி எச்சங்களா நீங்கள் மாட்டிங்களாடி சான் கிழவி. அன்புடன் நான் செம்ம பர்ஃபார்மன்ஸாக இருக்குது உங்களுக்கு. ஸ்டார்ட். இதெல்லாம் அப்புறம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க சீஸ். முருகா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கேளு ஜான் கிழவி, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. நான் விடுற சாபம் உன் வாழ்க்கையில், உன் பரம்பரையில், உன் குடும்பத்தில் யாருமே இப்படி ஒரு சாபத்தை வாங்கியிருக்க மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மொட்டை பேசுறதெல்லாம் என் மசுருக்கு கூட ஏறாது. அவன் என்ன பேசினாலும் சரி, அவன் என்ன லைவ் போட்டாலும் சரி, என்னை அது சீண்ட கூட சீண்டாது. நான் என்ன நிலமையில இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். என் நிலமையில இருந்து நான் சொல்கிறேன், நீ வாங்கிக்கோ. கர்ப்பிணி சாபம் 7 7 ஜென்மத்துக்கும் உன் குடும்பத்தை தாங்கும். சரியா? நீ விளங்கவே மாட்ட, உருப்படவே மாட்ட, நாசமாக போயிடுவ. என்ன எப்படி போயிடுவ? இத்தனை நாள் சித்ராக்கா தான் உனக்கு சாபம் விட்டுட்டு இருந்தாங்க. நான் விடுறேன். இது வரைக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் நான் சாபம் கொடுக்க மாட்டேன். நான் விடுறேன். நீ நாசமாக போயிடுவ, அழிஞ்சி போயிடுவ, உரு தெரியாமல் குழஞ்சி போயிடுவ, மண்ணோட மண்ணாக மக்கி போவ. என்ன யார் ரேகா நாயுடு? அதெல்லாம் யார் எனக்கு? என்ன புது புதுசாக கதை விட்டுட்டு இருக்க? ஆ, முன்ன பின்ன ஸ்பேனர் பார்த்தது இல்லையா நீ? புதுசாக பார்க்கறதுனால ரேகா நாயுடு நான் பிளாக் பண்ணிட்டேன், அதனால் நான் எடுத்து விட சொன்னேன், அதனால் என் மேலே நீ வச்ச கோவம் என்ன நான் அசிங்கமாக பேசி விட்ருவோம். அப்புறம் என்ன அடி, 1000 பேர் பிளாக் பண்ணுவாங்க, 1000 பேர் ரிமூவ் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு கதையா? யார் நீ ரேகா நாயுடு? அந்த ரேகா நாயுடு அவங்க நல்லபடியாக தான் welcome பண்ணி அன்றைக்கி லைவில் பேசினாங்க. வாமா, சொல்லுமா என்னமோன்னு என்ன மெசேஜ் போட்டது. அந்த மெசேஜ் அவங்க படித்தாங்க, படித்து அதுக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அந்த கமெண்ட்டை தான் நீ டிலீட் பண்ண. நீ கை தவறி ஏதோ உனக்கு படிக்க தெரியாமல் தமிழ் தெரியாமல் ஏதோ பண்ணுற பொழுதுன்னு நினச்சி நான் அன்ஹைட் பண்ணேன். நீ வந்து இல்லை அது வந்து எதிராளி உங்களுக்கு தெரியாது அப்படி சொன்னோடனே சரின்னு ஒத்துக்கிட்டேன். அது ஒரு கதைன்னு எடுத்துன்னு வந்து போனோமா பெரிய மயில் அங்கே வச்சு நீ எனக்கு புள்ளி. நீ யார் ஃபஸ்ட்டு எனக்கு? எச்ச பொறுக்கி நீ யாரு? ஆ, நீ யாரு? ஆமாம், மொட்டை எங்கள் லிஸ்ட்ல இல்லை. அவன் இன்னைக்கெல்லாம் வந்து கதறினாலும் சரி, பேபிமா ஒன்றும் இல்லை, அவன் இன்னைக்கெல்லாம் வந்து கதறினாலும் சரி, இன்னும் 10 வருஷம் வந்து கதறினாலும் சரி, அவனெல்லாம் நான் ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டேன். அவனெல்லாம் நான் ஒரு ஆளாகவே நான் மதிக்க மாட்டேன். ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் கேளு, என் சாபம் உன் 7 தலைமுறைக்கு நிற்கும். அழிஞ்சி மண்ணோட மண்ணாக போவ. உன் பிள்ளைய இது வரைக்கும் நான் பேசுனதில்ல, உன் புருஷனை நான் இது வரைக்கும் பேசுனதில்லை அழிஞ்சு போகணுன்னு. இன்னைக்கு சொல்கிறேன், உன் குடும்பம் சர்வ நாசம். அன்னமணி அம்மா கிட்ட வந்து நான் சொல்லாததெல்லாம் சொன்ன மாதிரி போய் கதை உருட்டிக்கிட்டு இருக்கல. அவங்க அந்த பொண்ணு ஏன் இப்படி பேசுதுன்னு கேட்டாங்களா? இது வரைக்கும் நான் பேசலை, இப்போ பேசுகிறேன்.
சரியா? இப்போ பேசுகிறேன். உன் குடும்பம் சர்வநாசமாக நாசமாகவும் நான் பார்ப்பேன். நீ கண்ணால் பார்ப்பேன். நீ இதே யூடியூப்பில் வந்து கதறி கதறி அழுது எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு நடுத்தெருவில் நீ நிற்ப. உன் 7 தலைமுறையும் அழியும். என் வாயில் வாங்கின சாபம், நீ அழிஞ்சி போ. என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறெல்லாம் உட்காந்துக்கிட்டு நீ தான் பண்ண, நீ தான் பண்ண, என்ன எல்லாமே என் கூட இருந்து நீ பார்த்திய? என் பக்கத்தில் உட்காந்து பார்த்தியா? இல்லை என் புருஷனா நீ? அதை நீ சொன்ன, இதை நீ போய் சொன்ன. ரெட்டு மேலே அவங்களுக்கு கோவம் இல்லை, உனக்கு தான் கோவம், நீ தான் போய் சொன்ன. அதை நீ போய், உனக்கு தெரியுமா அவங்களுக்கு கோவம் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? நீ பார்த்தியா? அவங்க கூட இருந்தியா? ம் அவன்லாம் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அவனை பற்றிலாம் இன்றைக்கெல்லாம் உட்காந்து ஒரு 10 சேனல் உட்காந்து எங்களை பேசுனா கூட நாங்கள் அதுக்கு என்னன்னு கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டோம். ஆனால் நீ அழிஞ்சு போகணும், நீ நாசமாக போகணும், நீ உருப்படி இல்லாமல் போகணும். நீ வந்து 100 ஜென்மத்துக்கு நீ உருப்பட மாட்ட. உன் குடும்பமே விளங்காது. இன்னைக்கு அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன். இன்னைக்கு நான் சொன்ன வார்த்தை, நான் பத்தினியாக இருந்தால் இந்த யூடியூப் பார்க்கும். நீ என் மேலே போடுற பழி ஒன்னொன்னும் இதனால் அதனால் அதனால் இதனால். நான் என்ன சொன்னேன்? சிஸ்டர் சித்ராக்காவே வந்து பேர் சொல்லாமல் பொதுவாக பேசுகிறாங்க. நீங்கள் போய் அந்த பொண்ணோட பேரை வச்சு பேசுறீங்க. உங்களுக்கு யார் அந்த ரூல்ஸ் கொடுத்தது? நீங்கள் எதுக்கு பேசுறீங்க? உங்களை வந்து சொன்னாங்களா? நீங்கள் நாங்கள் பேசுங்க, நீங்கள் போய் அந்த பிள்ளைய பேர் சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோமான்ட்டு நான் உன்னை கூப்பிட்டு நல்லது சொன்னேன். அதை அப்படியே திருச்சி இப்போ சொல்கிறேன். நாங்கள் பொய் சொல்வோம், உண்மை சொல்வோம், நீ ஏன் போய் பேசணுன்னு நான் எப்போ அப்படி சொன்னேன்? அவங்களே பேர் சொல்லாமல் பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு பேர் சொல்லி இவங்க தான் இன்னார் தான் சொல்கிறீங்க? உங்களை போய் நாங்கள் பேச சொன்னோமா? நாங்கள் என்ன பேசுனோமோ அதை அப்படியே தொடர்ச்சியாக போய் நீங்கள் பேசுங்க நாங்கள் சொன்னோமா? உங்களால் நான் கூப்பிடவே இல்லையே. அவங்க பேசுனாங்கன்னா அவங்க பொதுவாக பேசிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் என்ன பிரச்சனை நடக்குது, ஏது பிரச்சனை நடக்குதுன்னு. உங்களுக்கு தெரியுமா? நீங்கள்லாம் லைவ் போட்டு யாரையும் பேசாதீங்கன்னு சொன்னது அப்படியே இப்போ மாற்றி சொல்கிறேன். ஒரு பிரச்சனை வேணான்னு வேணாம் வேணான்னு நான் வந்து முடிச்சு வைக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் நான் தான் பண்ண சொன்னேன், நான் தான் பண்ண சொன்ன சொல்கிறேன். நான் இன்னைக்கு சொல்கிறேன் கேளு. நீ 7 குடிக்கு விளங்க மாட்ட. எப்படி? நீ 7 குடிக்கு விளங்க மாட்ட. இன்னைக்கு நான் எரியிற இந்த வயிறு, நீ அழிஞ்சி போகிறத இந்த யூடியூப் கண்ணால் பார்க்கும். இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லா மாமனுங்களையும் உள்ளே வச்சு கும்மி அடிக்கிற பத்தியா? அவனுங்க யாரும் உனக்கு நிற்க மாட்டானுங்க. எப்படி? அவனுங்க யாரும் உனக்கு நிற்க மாட்டாங்க. ம் அவனுங்க யாரும் உன் கூட நிற்க மாட்டானுங்க. அவனுங்க யாரும் உன் பாடை அளவுக்கு வரமாட்டானுங்க. நீ மட்டும்தான் அனுபவிப்ப, உன் குடும்பம் மட்டும்தான் அனுபவிக்கும். 7 குடிக்கு உன் குடும்பம் நாசமாக போகும். நான் வணங்குற அல்லா மேலான, நான் வணங்குறது அவனை. இது இந்த மாதிரி சாபம் யாருக்கு விட்டேன்னு தெரியுமா? தேவாக்கு விட்டேன். நான் விட்டது பளிச்சுது. அடுத்து யாருக்கு விட்டேன்னு தெரியுமா? சரி, அந்த பர்சன் வேண்டாம், அதுவும் பளிச்சுது.
அடுத்து இந்த யூடியூப்ல என்னை வயிறு எரிக்கிற ஒரே ஆள் நீ தான். ஏன்னா உன் கதையே எனக்கு வேணாம், உன் கசுமாலமே எனக்கு வேணாம், உன் கருமமே எனக்கு வேணான்னு போனால் கூட நீ என்னை விடாமல் துரத்துறல்ல. நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. என் வாயில வந்த சாபம் நீ 7 குடிக்கு சர்வ நாசம். நீ விளங்காம பாழடைஞ்ச பங்களா மாதிரி உன் குடும்பமே அந்தல சந்தலி ஆகி நீ நடுத்தெருவில் நின்னினா அதுக்கு காரணம் அங்கே நின்று யோசிச்சு பாரு, அது நான் தான். உன் குடும்பம் அழிஞ்சி போய் நீ திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லாதப்போ நீ தனியாக நின்று திரும்பி பார்த்தீன்னா உன் கண் எதிரில் நான் வந்து நிற்பேன், உன் கண்ணு முன்னாடி நான் இருப்பேன். இப்படி ஒரு பொண்ணோட சாபத்தை நம்ம வாங்கினால தான் நம்ம குடும்பமே அழிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த நீ உணர்வ. நான் இன்னைக்கு சொல்கிறேன், சீக்கிரமாக நடக்கும் உன் வீட்டில். அதுவும் எழுதி வச்சுக்கோ, உன் வீட்டில் சீக்கிரமாக மண் நடக்கும். எவ்வளோ வேதனை வந்தாலும் நான் யாருக்கும் சாபனம். என்னை மலடின்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டாக பிறக்கும்னு சொன்னாங்க, ஊனமாக பிறக்கும்னு சொன்னாங்க, நான் நல்லவ இல்லைன்னு சொன்னாங்க. அவங்களெல்லாம் நான் யாரையுமே சாபம் கொடுக்கல, சரியா? அவங்களெல்லாம் நான் யாரையுமே, என்னை மலடி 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 மலடின்னு ஒரு பொம்பளை உட்காந்து பேசினே இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பொம்பளை இருக்கிற இடமே தெரியல, என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பொண்ணு, அந்த பொம்பளை என்னை சாவ, உனக்கெல்லாம் குழந்தை இல்லை, நீ ஏன் உயிரோட இருக்கிற, போய் கிணத்துல விழுந்து சாவுன்னு சொல்லிச்சு. அந்த பிள்ளைய, அந்த பொம்பளைய கூட நான் சாபம் விடலை. சித்ராக்கா சாபம் விட வரும்போது கூட நான் தடுத்தேன், வேணாங்க்கா சாபம் விடாதீங்க, அவளுக்கும் 2 புள்ள இருக்குது, வேண்டாம். நான் யாருக்கும் சாபத்தை சட்டுன்னு விட மாட்டேன். இன்னைக்கு விடுறேன் கேட்டுக்கோ, இஸ்லாமில் சாபம் விடக்கூடாது, ஆனால் நான் விடுறேன். என் அல்லா என்னை காப்பாத்துற என் ரப்பு, என்னை வந்து கரை சேர்க்கிற என் ரப்பு உண்மையானவனாக இருந்தா இன்னைக்கு நீ போடுற எல்லா பழியும் என் மேலே தான் போடுற. அது ஒரே ஒரு பதில் என் கடவுள் வந்து உனக்கு கொடுப்பான், உன் குடும்பத்துக்கே கொடுப்பான், என் ரப்பு வந்து அழிப்பான். நான் பார்ப்பேன். நான் மென்டலுக்கு கூட சாபம் விட்டதில்லை. என்னை அவ்வளோ தூரம் அழிக்கிற மென்டலை கூட அது நல்லா இருந்துட்டு போட்டோம் விடுங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர சாபம் விட்டது கிடையாது. அவளை கூட நான் சாபம் விட்டதே கிடையாது. என் எதிரியை கூட யாரையுமே நான் சாபம் விட்டது கிடையாது. பேசலாம் திட்டுவேன், ஆமாம் திட்டுவேன். நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீ அழிஞ்சி மண்ணோட மண்ணா போவ, 100 தலைமுறைக்கு என் சாபம் உன்னை தாங்கும், சரியா? நீ விளங்கவே மாட்ட. உன் குடும்பம் நாஸ்தி ஆகும், சர்வநாசம், கோலநாசமாகும். என் வாயிலையும் என் வயிற்றுலையும் விழறல, கோலநாசம். உன் குளம், உன் குடி, உன் குடும்பம் எல்லாமே நாசமாக போய் நீ தனியாலாம் நிற்ப. அன்னைக்கு நான் தான் உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்பேன். நிஜமா சொல்கிறேன், இது நடக்கலை உனக்கு நான் இப்போ சொன்ன அத்தனையும் எனக்கு நடக்கட்டும். தவறு நீ பண்ணியிருந்தா உனக்கு நடக்கட்டும், இல்லைன்னா அது எனக்கு நடக்கட்டும். நான் அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த யூடியூப்பில் எல்லாரும் உன் அழிவை பார்ப்பாங்க. நான் பொறுமையாக இருப்பேன். இன்றைக்கி நான் விட்டுட்டேன்ல சாபம், நாளிலேருந்து உன்னை பற்றி நான் பேசவே மாட்டேன். நீ என்ன ஆடினாலும் சரி, நான் உனக்கு பதிலே கொடுக்க மாட்டேன். என் ரப்பு வந்து உங்ககிட்ட பேசுவான், உன் குடும்பத்தை சர்வ நாசம் பண்ணுவான், கோல நாசம் பண்ணுவான். பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொல்லுவான், நீ கவலைப்படாத தங்கம், உன் மேலே விழுந்த பழியை மொத்தம் நான் தொடச்சிட்டேன்னு என்னை படைச்ச கடவுள் வந்து சொல்லுவான். 4 தடவை பேச்சுவார்த்தை நடந்திருக்குமா? ஒரு 4 நாள். அதுவும் நீயாக தான் என்னை கூப்பிட்டு, சிஸ்டர் எனக்கு இப்படி நடந்துச்சு லைவில், அப்படி நடந்துச்சு லைவ்னு கதறுவேன். உங்ககிட்ட நான் வந்து என்னைக்காவது பேசியிருக்கேனா? நான் சொல்கிறேன், இந்த யூடியூப்பில் எல்லாரும் பார்ப்பாங்க. எப்படி இன்னைக்கு நான் ஒருத்தனுக்கு பிறந்தேன், எங்கள் அப்பன் என்னை ஒருத்தன், எங்கள் அம்மா என்னை ஒருத்தனுக்கு தான் பெத்தா. இன்னைக்கு நான் விஷயத்த இன்னியோட இங்கே முடிச்சிருவேன். நாளையிலேருந்து நீ கத்தனாலும் சரி, கதறினாலும் சரி, இல்லை கமெண்டர்ஸுங்களை கூட்டி வச்சு நான் அவனுங்களை போட்டு ஏறினாலும் சரி, இல்லை நீ ஆடு ஆடுன்னு ஆடினாலும் சரி, உண்மையாக நான் சொல்கிறேன், இன்னைக்கு நான் பேசின இந்த விஷயத்தை இன்னியோட நான் ஜாதிமான உன்ன மாதிரி கிடையாது. நான் ஜாதிமானவ, உன்ன மாதிரி நான் கிடையாது. ஒரு சொல்லுல நிற்பேன். இந்த ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா என்னை பற்றி பேசாதீங்கன்னா பேச மாட்டேன், என்னை பற்றி பேசுங்கன்னா பேசுவேன், செய்கிறேன்னா செய்வேன், செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன். சரியா? நான் வந்து ஒருத்தனுக்கு பிறந்ததை நாளையிலேருந்து நீ பார்ப்ப, நான் ஒருத்தனுக்கு தான் பிறந்தேன் அப்படின்னு. நாளையிலேருந்து உன்னை நான் பேசவே மாட்டேன். உன்னை பற்றி யாரும் இங்கே பேசுறதையும் நான் அனுமதிக்கவே மாட்டேன். ஆனால் நீ அழிவ, நீ அழிஞ்சி உன் கோலம் மண்ணோட மண்ணா போகிறத நான் பார்ப்பேன். என் வாயிலேருந்து நீ சாபத்தை வாங்கிட்டல, ரொம்ப நாள் கழிச்சு என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கினது நீ தான். இதை தான் பண்ண, அதை தான் பண்ண. என்ன பரணி கார்த்திகா ஐட்டம் உண்டை ஓவரா ஆடுற, பிஞ்சிரும் பிஞ்சி உனக்கு செருப்பு, புறம்போக்கு முண்டை, என்ன மூடிட்டு அந்தாண்ட போடி, எச்ச பொறுக்கி எச்ச பொறுக்கி போடி அப்படிக்கா அந்தாண்ட வந்துட்டா கூட்டி கொடுத்த குரங்கு. நீ ஒழுங்கா தூங்குவியா எப்படி? எதுக்கு என்ன திரும்பி திரும்பி பார்த்துன்னு கிடக்க நீ? நீ வேலையை மட்டும் பார்.
அதான் பார்க்குறேன்.
நாளையிலேருந்து உன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். என் கவுண்ட் டவுன் வாயை அப்படியே நான் மூடிடுவேன். என் அமைதி, என் மௌனம், என் வயித்தெரிச்சல், நான் விட்ட சாபம் அது பலிக்கும். இந்த யூடியூப் பார்க்கும், ரத்த கலரி ரண கலரி ஆக போகிற உன் அழிவு என் கண்ணு முன்னாடி என் கடவுள் எனக்கு வந்து காமிச்சிட்டார். உன்னைய பற்றி பேசவே மாட்டேன். நீ பேசு பேசு, கதறு, கத்து, என்ன வேணாலும் சீனை போடு, நீ தான் நல்லவ, அப்படிதானே? நீ தான் நல்லவ.
இந்த நல்லவ எப்படி அழிய போறான்னு நம்ம பார்ப்போம். 7 குடி உனக்கு விளங்காது. உனக்கு வரபாரு 7 குடி, அந்த 7 குடியும் விளங்காது. ஒரு குடியோட நான் விட மாட்டேன். உன் 7 குடியும் விளங்காது. மண்ணோட மண்ணா போய் அஸ்தி கூட கிடைக்காம ஆக போகுது. சித்ராக்கா விட்டும் போதெல்லாம் நான் தடுத்தேன், வேணாங்க்கா பேசாதீங்க பேசாதீங்கன்னு. நான் இப்போ சொல்றேன் கேளு, அவங்களுக்கும் இந்த அளவுக்கு தான் கொலை எரிஞ்சிருக்கும், அதனால தான் அவங்க அப்படி பேசியிருக்கிறாங்க. நீ அந்த அளவுக்கு எல்லார் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிற. ஒரு தடவை பேசி விட்றி அப்படின்னா ஓயாத தூண்டி விட்டுன்னு இருப்ப வாயை வச்சுக்கின்னு. இவ்வளோ வாய் பேசி ஊர் வம்ப வாங்கிக்கிற ஒருத்தர் விடாம. இன்னைக்கு உனக்கு வந்தாங்க பாரு, எல்லாம் கமெண்ட்டில் கம்பு சுத்துறாங்க பாரு, ஒருத்தரும் நிற்க மாட்டாங்க. அவங்க அவங்க பலனை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. சரியா? யாரையுமே நான் பேச மாட்டேன், யாரையும் நான் பேச மாட்டேன். சரியா? யாரையும் நான் பேச மாட்டேன். எதிரியை கூட நான் பேச மாட்டேன். அழிவு நெருங்கும். எதிரிக்கு கூட கொடுக்காத சாபத்தை நீ வாங்கிக்கணும்ல. என்னோட வேண்டுதல் என்ன, என் வார்த்தைக்கு என்ன பவர்னு சொல்லி நாளையிலேருந்து ஒவ்வொரு விஷயமா நீ பார்ப்ப, நீ அழிஞ்சி போவ. ஆமா ஜீவாம்மா, நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. இல்லைன்னா இப்போ இப்படி ஆட மாட்டாங்க. ஆமாம், இதுக்கப்புறம் நான் அழக்கூடாது, வயிறு எரியக்கூடாது, நான் ஒன்றுமே பண்ணக்கூடாது, என் மனசுக்குள்ளே வச்சிருக்கணும். நீயா வருவ, கத்துவ, கதறுவ, எனக்கு எல்லாமே போச்சே, நான் நிர்மூலமாயிட்டேனே, நீயே இந்த யூடியூப்ல வந்து சொல்லுவ. சொல்லிட்டு நாசமா நீயும் போவ. போய்க்கோ. இவ்வளோதான், இவ்வளோதான் உன்னை பண்ண முடியும். இவ்வளோ நாளாக உன்னை நாங்கள் எதோ நினச்சோம். சரி, இந்த பொம்பளை வந்து ஏதோ ஒரு லூசு மாதிரி கண்டென்ட்டுக்காக பண்ணுது, ஏதோ ஆளுங்க வரணும் வியூஸு வரணுன்றதுக்காக பண்ணுதுன்னு பார்த்தா கிடையாது. நீ நார்மலான பொம்பளையே கிடையாது. என்ன, நீ நார்மலான பொம்பளையே கிடையாது. ஒரு கர்ப்பிணி பொண்ணுன்னு கூட பார்க்காம உள்ள இறக்கி விட்டு நீ பேச வச்சு வேடிக்கை பார்க்குற அப்படின்னா, நீ சுகன்யா சொன்ன மாதிரி உன் வீட்டு ஆளுங்க எல்லாரையும் நீயே கடிச்சு கொதறி தின்னுடுவ. உனக்கு பசி எடுத்தா. நீ எப்படியாப்பட்ட பொம்பளைன்னு தெரிஞ்சு போச்சு. எதிரிகள் பேசட்டும், என்ன வேணாலும் பேசட்டும், 1000 பேசட்டும், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க பேசினா கூட அதுக்கு நான் ரிப்ளை கூட பண்ண மாட்டேன். அவந்திமா தான் ரிப்ளை பண்ணின்னு இருப்பாங்க. வந்து எனக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க உங்களை, நான் பேசி கொடுக்குறேன், நீங்கள் போடுங்க. அது கூட நேற்று போட்டேன், இன்னைக்கு இன்னும் கூட நான் போடலை. சரி நாளைக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் வேலையாக இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கேன். ஏன்னா எதிரி கூட எனக்கு முக்கியம் கிடையாது. எதிரி என்ன பேசுனா எனக்கு என்ன, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது. அவன்கிட்ட நான் பேசுறது கூட கிடையாது. அவன் யார், என்ன என்ன பேசுகிறேன் எனக்கு ஒன்றுமே. நான் மக்கள் அந்த குரலுக்கு முண்டை இருக்கிறா பாரு, அவ கூட எனக்கு எதிரி தான். அவள் பேசுறது கூட எனக்கு வலிக்கல. அவள் பேசுனா பேசிட்டு போறா, மயிர் முண்டா இப்படின்றா மயிருன்றா எதை வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், I don't care. எதிரிகள் 1000 பேசட்டும், என் மனசுல ஒரு செகண்ட் கூட குத்தாது. ஆனால் நீ எங்கள் கூடவே இருந்துட்டு என்ன கண்டிப்பாக தீபாமா, நீ இந்த எங்கள் கூடவே இருந்துட்டு இவ்வளோ தூரம் நீ ஆடுறன்னா உன் அழிவு காலம் என் காலம் நடக்கும்னு விதி இருந்தால் அது யாராலையும் மாற்ற முடியாது. சர்வநாசம் கொலநாசம். நான் சாபம் விட்டா பலிக்கும். நீ நாளைக்கு வந்து எக்காரம் பாய் அவங்க யாராவது சாபம் விட்டா தூரம் நீ ஆடுறன்னா உன் அழிவு காலம் என் காலம் மெரிச்சதுனால தான் நடக்கும்னு விதி இருந்தால் அது யாராலையும் மாற்ற முடியாது. சர்வநாசம் கொலநாசம். நான் சாபம் விட்டா பலிக்கும். நீ நாளைக்கு வந்து எக்காரம் பாய் அவங்க யாராவது சாபம் விட்டா பலிக்குமா? பலிக்குத என்னென்னோ சாபம் நான் விட்றேன் உனக்கு சாபம். என்ன வேணாலும் சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லு, நாளைக்கு என்ன வேணாலும் வந்து பேசு. நீ பேசுகிற எதுக்கும் நான் பதில் கொடுக்க மாட்டேன், பதில் கொடுக்க மாட்டேன், பேச மாட்டேன், உன்னை திட்ட மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனால் நீ தன்னால் அழிவ, மெழுகா அழிவ, எரிஞ்சு சர்வநாசமாக போவ. நீ அழியிற அழிவை பார்த்து நான் நல்லவன் எல்லாரும் நம்புவாங்க. நீ போடுற மாதிரி இன்னைக்கு பழி, இதை நீ பண்ண, அதை நீ பண்ண, இதை நீ பண்ண, அதை நீ பண்ண, அதை நீ பண்ண, இதை நீ பண்ண, இதை நீ செஞ்ச, அதை நீ செஞ்ச, உன் தலைமையிலே போட்டுற. நீ பண்ண அத்தனையும் உன் குடும்பத்துக்கே சமர்ப்பணம். ஒரு குடி அழியக்கூடாது, உந்து 7 குடி அழியணும். எப்படி? உன் குடி 7 குடி கேட்கணும், ஏன் நம்ம குடும்பம் இப்படி அழியுது, ஏன் நம்ம குடும்பம் தலை தூக்கலை, ஏன் குடும்பம் நாசமாக போகுது நீ சொல்லணும். ஒரு கர்ப்பிணி பொண்ணு எனக்கு சாபம் கொடுத்தா அதனால நம்ம 7 தலைமுறைக்கு விளங்க முடியாதுன்னு நீ எல்லார்கிட்டையும் சொல்லணும். நீ சொல்லுவ, சொல்லணும், சொல்லுவ, சரியா? 7 தலைமுறைக்கு உன் குடும்பம் விளங்காது, அழிஞ்சி போகும், நாசமாக போகும். அதுக்கு காரணம் நானாக தான் இருப்பேன். இன்னியோட நீ அழியக்கூடாது, 7 தலைமுறைக்கு நீ அழியணும். வாங்கிக்கோ போ. இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, நல்லா இரு. இதுக்கு தானே நீ ஆசை, போ. இருங்க மக்களை, சித்ராக்கா கால் பண்ணுறாங்க.